அன்பு தமிழ் மக்களே வணக்கம். ஈரான்ல இஸ்ரேலுக்கு உளவு பார்த்து சொன்னதாக மூன்று ஈரானியர்கள் இட்ரிஸ் அலி, ஆசாத் சோஜாய், ரசூல் அகமது என்ற மூன்று பேரையும் நேற்று கோமெனி தூக்கில் போட்டுவிட்டுத்தான் பக்கடா டீ எல்லாம் குடிச்சாராம். அவர்களை மொசாத் ஏஜென்ட் என்று குற்றம் சாட்டி விரைவு நீதிமன்றம் வழியாக விசாரித்து தூக்கில் போட்டுவிட்டார் கோமெனி. அங்கெல்லாம் நீதிபதி தான் விசாரிப்பாரு, தீர்ப்பு சொல்றது கோமெனி தானே. அந்த மூன்று பேர்களிடமும் இருந்து ஸ்பை கேமரா, ட்ரோன்கள் இவற்றை கைப்பற்றினார்களாம். அதுவே ஒரு எவிடன்ஸ் ஆகி விடுவான். இந்தியா மாதிரி கேள்வியெல்லாம் அங்கே கேட்க முடியாது. இந்தியா மாதிரி நீதிபதி வீட்டுக்கு போய் சூட்கேஸ் எல்லாம் கொடுத்து தீர்ப்பு வாங்க முடியாது. இஸ்லாமிக் கோர்ட்டாக்கும் அது. கற்பழிச்சா துண்டிச்சிடுவான் ஐயா. கட்டுக்கட்டா அங்கே உள்ள நீதிபதிகள் வீட்டில் நோட்டுக்கட்டுகள் தீப்பிடிச்சு எரியாது. லஞ்சம் கொடுக்குறவன் கையை துண்டிச்சிடுவான். மாட்டுனா தூக்குதான் நிச்சயம். இங்கே மாதிரி மெர்சி பெட்டிஷன் போட்டுக்கிட்டு வாய்தா வாங்கிக்கிட்டு நாட்களை நீட்டிக்கிட்டு இருக்க முடியாது. தேச துரோகிகளை கட்டி அணைக்கவும் அங்கே முடியாது. வருஷ கணக்கில் ஜெயிலுக்குள்ள காலம் தள்ளவும் அங்கே முடியாது. இந்தியாவில் குற்றவாளிக்கு தீர்ப்பு வர்றதுக்குள்ளத்தான் நீதிபதி ரிட்டையர் ஆயிடுறாரு. அது போகட்டும். இப்போ கேத்தரின் பெரஸ் ஷக்டம் என்ற ஒரு பெண் மொசாத் ஈரானுக்குள்ள பூந்து ஐஆர்சிஜி இராணுவ அதிகாரிகள், நியூக்ளியர் சயின்டிஸ்டுகள் சாகிறதுக்கு காரணமாக இருந்திருக்காங்க. டாப் ரேங்கிங் அஃபிஷியல்ஸ் கூட இணக்கமாக பழகி அவங்க குடும்பத்தினரை அவர்கள் குடும்பத்தினருடன் நெருக்கமாக பழகி அவர்கள் இருக்கும் இடம், கூகுள் லொகேஷன், ஃபோன் நம்பர், குடும்ப உறுப்பினர் எத்தனை பேர், எங்கெங்கே வேலை பார்க்குறாங்க, அவனுக்கு எத்தனை பொண்டாட்டி, எந்த கிழமையில எந்த பொண்டாட்டி வீட்டுக்கு போவான், அவனோட மிலிட்டரி ரேங்க் என்ன, எந்தெந்த ஆயுதங்களை அவனுக்கு இயக்க தெரியும், கோமினியை எத்தனை முறை ஒரு மாசத்துல சந்திப்பான், அவனது car number, I D card number முதற்கொண்டு எல்லா விவரமும் மொசாத்துக்கு கொடுத்திருக்கிறாள். எதுவுமே தெரியாத மாதிரி, எதுவுமே நடக்காத மாதிரி தான் திரிவாளாம். இப்படி இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட இராணுவ அதிகாரிகளின் குடும்பத்தினருடன் நெருங்கி பழகி இருக்கிறாள். பண்டிகை நாட்களில் அவர்களுடன் சேர்ந்து விருந்து உண்பாளாம். இதற்காகவே அவள் ஜியா முஸ்லிம் மதத்துக்கு மாறினாளாம். குரானை தலைகீழாக ஒப்பிப்பாளாம். பின்ன எப்படி சந்தேகம் வரும்? அதே மாதிரி நியூக்ளியர் விஞ்ஞானிகள் வீடு, கார் நம்பரு, லொக்கேஷன் எல்லாத்தையும் மொசாத்துடன் பகிர்ந்து கொள்ளப்பட்டது.
அந்த விஞ்ஞானிகளுக்கு அணுகுண்டு செய்யத்தான் தெரியுமே தவிர இந்த பெண் என்ன செய்கிறாள், எங்கிருந்து வந்தாள், எப்படி போகிறாள் என்பதை பற்றியெல்லாம் ஆராய தெரியாது, அக்கறையும் இல்லை. அவள் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே ஈரானுக்குள் நுழைந்து விட்டாள். கோமெனியின் மந்திரி சபையில் உள்ள மந்திரிகளுடன் பழக்கம் ஏற்பட்டது. அவர்களுக்கு தான் வெஸ்டர்ன் தோலை பார்த்தானே நாக்கில் எச்சி ஊறுமே, ஒரு காலை தூக்கிட்டு உச்சா போறவனாலாச்சே. அவர்கள் முற்றும் துறந்த முனிவர்களும் அல்ல, அவளும் படிதாண்டா பத்தினியும் அல்ல. இந்த பெண் கேத்தரினை நாம் பாராட்டியே ஆக வேண்டும். யாருக்கும் சந்தேகம் வராதபடி முப்பதுக்கும் மேற்பட்ட ஷேக்கு குடும்பங்களுடன் உறவாடி இருக்கிறாள். அவர்களுக்கு தெரியாமல் புகைப்படம், வீடியோ எல்லாம் எடுத்து அவர்களின் வீடுகளை படம் பிடித்து அனுப்ப எவ்வளவு சிரமப்பட்டிருப்பா தெரியுமா? இந்த பெண் தான் இருபது மிலிட்டரி கமாண்டன்ட்கள் அகால மரணம் அடைவதற்கு காரணமாக இருந்தவள் என்று எப்படி கண்டுபிடித்தார்கள்? இறந்து போன இராணுவ அதிகாரிகளின் மனைவி, பெண் உறுப்பினர்களுடன் சேர்ந்து எடுத்துக்கொண்ட புகைப்படங்களில் இந்த பெண்ணும் இருந்ததுதான் சந்தேகத்தை கிளப்பியது. எல்லா கமாண்டன்ட் குடும்பத்தினருடன் அவர் எடுத்த குரூப் போட்டோக்களில் இவர் இருந்திருக்கிறார். எனவே அவளை பற்றி விசாரிக்க அவளுடைய குடியிருப்புக்கு தேடிப்போன போலீசுக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. அவள் அங்கு இல்லை. டெஹ்ரான் நகர் முழுவதும் தேடினார்கள், கிடைக்கவில்லை. ஈரானுக்குள் எப்போது எப்படி வந்தாள், எப்படி தப்பி சென்றாள் என்பதெல்லாம் யாருக்குமே தெரியல. எல்லாமே மர்மமாக இருந்தது. இப்ப எந்த நாட்டில் உளவு பார்த்து கொண்டு இருக்கிறாள் என்பதும் யாருக்கும் தெரியாது. தெரிஞ்சு இப்ப என்ன பண்ண முடியும்? என்ன பண்ண போறீங்க? எல்லாம் தான் முடிஞ்சு போச்சே, எல்லாத்தையும் தான் கோட்டை விட்டுட்டீங்களே. இவள் பிரெஞ்சு நாட்டை சேர்ந்த ஒரு யூத பெண்மணி, பத்திரிகையாளராக பெரிதும் அறியப்பட்டவர். ஜேர்னலிசம் தான் இவரது பிரதான தொழிலாக இருந்தது. லண்டனில் படித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு ஏமன் நாட்டு முஸ்லீமை காதலித்து கல்யாணம் செய்து கொண்டவர். பிறகு இரண்டாயிரத்தி பதினாலில் இவர் அவரிடமிருந்து டைவர்ஸ் வாங்கிவிட்டார். அதன் பிறகு ஜியா முஸ்லீமாக மாறினார். சன்னி முஸ்லீமாக இருந்தவள் ஜியா முஸ்லீமாக மாறினார். மேற்கு ஆசிய நாடுகளின் மத்திய கிழக்கு நாடுகளில் அரசியல் விமர்சகராக கட்டுரைகள் எழுதினார். ஐநாவின் அரசியல் குழுவில் பயணித்து இருக்கிறார், பணிபுரிந்திருக்கிறார். இஸ்லாமிய பயங்கரவாதத்துக்கு எதிராக பல கட்டுரைகளை வெளியிட்டுள்ளார். ஆன்டி செமட்டிசத்தை அதிகமாக எதிர்த்தவரும் இவர்தான். இவரது தாத்தா ஜெர்மனியில் நடந்த ஹோலோகாஸ்ட் சித்திரவதையிலிருந்து தப்பி உயிர் பிழைத்தவர். ஹிட்லரை எதிர்த்து அவர் போராடியவர் அவர். லண்டனில் நிதி நிர்வாகத்துறையில் மாஸ்டர் டிகிரி வாங்கியவர் இந்த பெண்மணி. இவருக்கு ரெண்டு குழந்தைகள் உண்டு. Tehran Times, Mehr News, the Guardian பத்திரிகைகளில் நிருபராக சில காலம் வேலை பார்த்திருக்கிறார்.
இறந்து போன பழைய ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியுடன் பயணக்குழுவில் ஒரு மெம்பராக அவரை பின்தொடர்ந்து சென்றிருக்கிறார். அவரை பேட்டியும் எடுத்திருக்கிறார். ஒரு பிரெஞ்சு பிரஜையாக இருந்து கொண்டு ஒரு இஸ்லாமியராக இருந்ததால் யாருக்கும் எந்த சந்தேகமும் வந்ததில்லை. எலி கோஹன் என்ற இஸ்ரேலிய மொசாத்துக்கு இணையாக திறமையாக செயல்பட்டவர் இவர். அவரை பற்றி நான் அப்புறம் சொல்றேன். ஈரானின் இராணுவ தளபதிகள் தங்களுடைய சேஃப்டி கருதி அடிக்கடி தங்களது ஜாகையை மாற்றிக்கொள்வார்கள். அப்படி இருந்தும் அவர்கள் தங்களது வீடுகளில் வைத்தே ஏவுகணைகளால் குறிவைத்து கொல்லப்பட்டுள்ளார்கள். அவர்களது இருப்பிடம் கரெக்டாக துல்லியமாக எப்படி இஸ்ரேலுக்கு தெரியும்? எப்படி தெரிந்தது? போர் ஆரம்பிப்பதற்கு முன்பு வரை கண்ணில் பட்டு கொண்டு இருந்தவர் திடீரென்று எப்படி காணாமல் போனார்? அது சந்தேகத்தை கிளப்பிவிட்டது ஐஆர்சிஜிக்கு. ஏதோ ஜேம்ஸ் பாண்டு படம் பார்த்த மாதிரி இருக்கு அவரது வாழ்க்கை. ஒரு இரும்புத்திரை நாட்டுக்குள்ள போய் இராணுவ அதிகாரிகள் பந்தாடப்படுவதற்கு மூளையாக செயல்பட்டுள்ளார். ரெண்டு வருடங்களுக்கு முன்பு ஈரானுக்குள் நுழைந்த கேதரின் முதலில் சன்னி முஸ்லீமாகத்தான் இருந்துள்ளார். பிறகு ஜியா முஸ்லீமாக மாறி ஈரானின் டாப் அபிஷியல்ஸ்களை கைக்குள் போட்டுக்கொண்டார். கோழிக்கள்ளனுக வசமா மாட்டிக்கொண்டார்கள். விட்டா கோவனையும் படுக்க வச்சிருப்பா. வயசானதால வேண்டான்னு விட்டுட்டாரோ என்னமோ, நாம் என்ன கண்டோம். ஈரானின் செக்யூரிட்டி ஸ்கேனிங் எல்லாத்துலேயும் மண்ணை தூவிக்கிட்டு இஸ்ரேலுக்கு உதவிய இந்த பெண்ணை பற்றி தான் உலக பத்திரிகைகள் இப்போது அலசுகின்றன. எல்லா பத்திரிகைக்காரங்களும், ஓ இந்த அக்காவா, எனக்கு நல்லா தெரியுமே, இவங்க பயங்கர இன்டெலிஜென்ட் ஆச்சே என்று தான் சொல்கிறார்களே தவிர இப்போ அவங்க எங்கே இருக்காங்கன்னு கேட்டா தெரியாது அப்படிங்கிறான். அவங்க திடீர்னு பத்திரிகையாளர் கூட்டத்துக்கு வருவாங்க, நல்லா பேசுவாங்க, திடீர்னு காணாமல் போயிடுவாங்க. ஆனால் ரொம்ப அழகாக இருப்பாங்க என்று வழிவதைத்தான் நாம் பார்க்க முடிகிறது. ஈரானிய அதிகாரிகளின் மனைவிகளுடன் நட்பாக பேசி பேசி அவர்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமானார். பெரிய பார்ட்டிகளுக்கு அவர் அழைக்கப்பட்டார். அங்கு மந்திரிகள் பரிச்சயம் எப்படியும் ஏற்பட்டுவிடும். அதிகாரிகளின் மனைவிகள் இவரை ரொம்பவும் நம்பினார்கள். நம்பினார் கைவிடப்பட்டார்கள். அதிகாரிகளின் வீடுகளில் அடுக்களைக்குள் போகும் அளவுக்கு சுதந்திரம் இருக்கும்போது படுக்கை அறைக்கு போகாம இருப்பாரா? செல்போனை நோண்டுவது மாதிரி அங்குள்ள விஷயங்களை படம் பிடித்து வீடியோ எடுக்கப்பட்டு உடனுக்குடன் மொசாத்துக்கு அனுப்பப்படும். உடனே அது டெலீட் செய்யப்படும் அவரது மொபைலில் இருந்து. இப்போது ஈரானில் சுவர்கள் எங்கும் கேதரின் போட்டோ ஒட்டப்பட்டுள்ளது. தகவல் கொடுத்தால் பரிசு காத்து கொண்டிருக்கிறது என்று சொல்லுகிறது அந்த விளம்பரம். சோப்ளாங்கி ஈரானிய புலனாய்வு அமைப்புகள் கேதரினை கோட்டை விட்டுக்கிட்டு மோப்ப நாய்கள் போல மூத்திர சந்துக்குள்ள போய் மோப்பம் பிடிச்சுக்கிட்டு இருக்கிறானுங்க. ஆனா ஒரு துப்பும் இல்லை, கோமனி தான் காரி துப்புறாரு. அவள் தனது அடையாளங்களை மாற்றிக்கொண்டு வேறு பெயரில் வேறு நாட்டில் மொசாத்து கொடுக்கும் பாஸ்போர்ட்டில் நுழைந்து இன்னும் துப்பறிந்து கொண்டுதான் இருக்கிறாள் இந்த மாயாவி பெண். சமீபத்தில் ட்ரம்ப் கோமனி ஒளிந்திருக்கும் குகை எங்களுக்கு தெரியும் என்று சொன்னது உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? அது கூட இவள் கொடுத்த தகவலாகத்தான் இருக்கும்.
இப்போது பயந்து போன கோமேனி ராத்திரியோட ராத்திரியா குகையை மாற்றி விட்டார். கேதரினுடைய மொபைல் சுவிட்ச் ஆஃப் ஆகிவிட்டது. அவளுக்கு வேறு மொபைல் வழங்கப்பட்டுள்ளது. அவள் இருக்கும் இடம் கத்தாரிலா, துபாயிலா, ஓமன்லையா, சிரியாவிலையா, சவுதியிலையா, குவைத்திலையா, இஸ்ரேலிலையா என்று சீட்டு குலுக்கி போட்டு கிளிய விட்டு எடுக்க சொல்றானுங்க. ஏதாவது ஒரு பெருந்தலை அகால மரணம் இப்போது அடைந்தால் அந்த நாட்டில் அவள் இருக்கலாம் என்று நம்பலாம். ரெண்டாயிரத்தி பதினாலில் தனது ஏமன் கணவரை டைவர்ஸ் செய்த பிறகு மறுமணம் செய்து கொள்ளவே இல்லை. இரண்டு குழந்தைகளும் எங்கு வாழ்கிறார்கள் என்றும் தெரியவில்லை. இஸ்லாமை பற்றி இவர் எழுதிய புத்தகங்கள் இப்போது விற்பனையில் சூடுபிடித்திருக்கிறது. இக்கட்டான கட்டங்களில் டேக்கா கொடுத்துக்கிட்டு தலைமறைவாக போவதில் இவள் கைதேர்ந்தவள், எக்ஸ்பர்ட். ஈரானிய உளவுத்துறையே ஒட்டுமொத்தமாக கண்ணுல விளக்கெண்ணையை ஊத்திக்கிட்டு தூங்காம தேடிக்கிட்டு இருக்காங்களாம். கண்ணு கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் எதுக்கு? இவரது நண்பிகள் எல்லாம் விஐபிகளின் மனைவிமார்கள். அதில் உயிரோடு இருப்பவர்களிடம் இந்த பெண்ணை பற்றி துருவி துருவி உளவு போலீஸ் விசாரித்ததில் ஒன்றும் கிடைக்கல. கடைசியில் சிரட்டை தான் மிஞ்சியது. கோமினி தான் கேவலமாக தோற்று போனதை பற்றி கூட கவலைப்படவில்லை. ஒரு பொட்ட புள்ள நம்ம தாடிக்குள்ள வந்து விரலை விட்டு ஆட்டிக்கிட்டு போயிடுச்சே அப்படின்னு தான் கவலைப்படுறாரு. அதே சமயம் ஈரான் ஜனாதிபதி பெசஸ்கியான் தனது இராணுவ டைரி இங்கத்தானே வச்சேன், எங்க போச்சு என்று தேடிக்கிட்டு இருக்காராம். அதே சமயம் ஜெர்மனியில் உள்ள ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் படுக்கையில் சாய்ந்து கொண்டு அந்த டைரியின் பக்கங்களை படித்து கொண்டு புகைப்படம் எடுத்து மொசாத்துக்கு அனுப்பி கொண்டு இருந்தாள் நமது கதாநாயகி கேத்தரின் பெரஸ் சக்டம். வரட்டா மக்களே, வேறொரு கதையுடன் மீண்டும் வருவேன். jai hind.